Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
பெயில் கொடுப்பாங்களா இல்லையாங்கிற தீர்ப்பு இன்னைக்கு வரப்போகுது. ஸோ அவருக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்கு. முழுமையா இந்த 15 நாளைக்குள்ள srikanth கிட்ட இருந்து விசாரணை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது முடிஞ்சிருச்சு. இனிமே வந்து பெரிய விசாரணை இல்லை. நடிகரா இருந்தா முதல்ல கைதே பண்ணியிருக்க மாட்டாங்க. கைது பண்ண தானே செஞ்சாங்க. சட்டம் தன் வேலையை செய்யத்தானே செஞ்சுச்சு. சினிமாக்காரவங்க மட்டும்தான் போதைப் பொருளை பயன்படுத்துறாங்களா அப்படின்னா அவர் சொல்ற மாதிரி எல்லாருமே தான் பயன்படுத்துறாங்க. அந்த ரசிகர்கள் வந்து அந்த நடிகரை ஃபாலோ பண்றாங்க. அந்த நடிகர் வந்து படத்துல சிகரெட் குடிச்சா அந்த ரசிகனும் குடிக்கணும்னு நினைக்கிறான். அந்த நடிகர் வந்து ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா அதே மாதிரி காஸ்டியூம் அந்த ரசிகனும் போடணும்னு நினைக்கிறான்.
அதே மாதிரி இப்போ ஏபி இன்டர்நேஷனலும் பண்ணியிருக்காங்க, சந்திரமுகி படத்தோட ரைட்ஸ் தர்றதுக்கு, ஃபேரி டேலில் யூஸ் பண்ணுறதுக்கு.
முதல்ல தப்பு வந்து nayantharaட்ட தான் இருக்கு. அதாவது nayanthara வந்து மற்றவங்களோட பொருள் எடுத்து பயன்படுத்துறதுக்கு நினைக்கிறாங்க. சிவாஜி பிலிம்ஸ் அந்த உரிமையை இருக்கு பார்த்தீங்களா, அந்த உரிமையை வந்து ஏபி இன்டர்நேஷனலுக்கு கொடுத்துருப்பாங்க. நீ கொடுக்காட்டாலும் நான் பயன்படுத்துவேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். சரியா? பணம், காசு, புகழ், பேர் எல்லாம் இருக்கு, நம்ம என்ன வேணா செய்யலாம்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ஆட்டிடியூட், அந்த பிஹேவியர் தான். அந்த பிஹேவியர் வந்து தவறான பிஹேவியர், கண்டிக்கத்தக்க வேண்டிய பிஹேவியர். நீ தரமாட்டியா, அப்ப நான் உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு இந்த அறிக்கையை கொடுக்குறேன் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அந்த அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனுஷ் பேரை களங்கப்படுத்த முடியாது, களங்கப்படுத்தாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம ஸ்ரீகாந்தோட விஷயம் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ முன்னாடியே அவர் அரெஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட 2 வாரம் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்துட்டு அவருக்கு பெயில் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி விவாதமாகவே வச்சுருந்தாங்க. பட் அவர் வந்து நான் ஒத்துழைக்கிறேன், நான் வெளியூருக்கு எங்கேயும் போக மாட்டேன், நான் இருப்பேன், நான் வந்து கோர்ட் கூப்பிடும் போதெல்லாம் வந்து நான் ஆஜராவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பெயிலை வந்து முதல்ல நிராகரிச்சிட்டாங்க. இப்போது பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் மறுபடியும் பெயில் கொடுப்பாங்களா இல்லையாங்கிற தீர்ப்பு இன்னைக்கு வரப்போகுது. ஸோ அவருக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது இது வழக்கின் தன்மையை பொறுத்து தான் அந்த தீர்ப்பு இருக்கும். இப்போ முதல்ல srikanth வந்து போதைப் பொருள் மட்டும் பயன்படுத்தியிருக்கிறார், அதை தவிர வந்து வேற யாருக்கும் கொடுக்கல, இல்லை சப்ளை பண்ணலை அப்படின்னு சொன்னால் அது மட்டும்தான் வழக்கில் பதிவாயிருக்கு. அதாவது srikanth மேலே போட்ட வழக்கில் அது மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்குது. கொஞ்சம் ஈஸியாக கிடைச்சிரும். ஏன்னா வந்து பயன்படுத்தியிருக்கார் அப்படிங்கிற மட்டும்தான் அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கும். ஸோ பயன்படுத்துறது தப்பா சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்துனது 100% தப்பு. அதாவது போதைப் பொருள் வந்து இந்திய சட்டப்படி வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதை பயன்படுத்தினா அது தப்பு தான். அதுக்கான தண்டனை நிச்சயம் அவங்களுக்கு உண்டு. ஆனால் நீங்கள் கேட்குறீங்களா ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப பயன்படுத்தினதுக்கு மேல அவர் வந்து வேற யாருக்காவது அதை சப்ளை பண்ணியிருக்கிறாரா, இல்ல வேற யாருக்காவது அதை கொடுத்துருக்கிறாரா அப்படிங்கிறது, அதாவது இன்னொருத்தவங்க பயன்பாட்டுக்கு இதை அவர் கொடுத்துருக்கிறாரா வாங்கி அப்படிங்கிறது தான் இங்க ஒரு கேள்வி. இப்ப அந்த வழக்குல பல விஷயங்களை பார்க்கும்போது அவர் வீட்லயே பல நேரங்கள்ல வந்து பார்ட்டி பண்ணியிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ அந்த பார்ட்டியில வந்து பல நடிகர் நடிகைகள்லாம் கலந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ அந்த பார்ட்டியில இவர் தான் அந்த போதைப் பொருளை வந்து அங்க வந்த நடிகர் நடிகர்கள் கொடுத்துருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டு படி வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த எப்படி சொல்றது சார்ஜ் வந்து இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கும், ஈஸியா வந்து ஜாமீன் கிடைக்காது. இப்போ மொத்தத்துல இப்படி ரெண்டு விதத்துல இருக்குது.
ம்.
மொத்தத்துல ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து கோர்ட் வந்து இதனுடைய முடிவு எடுக்கும்.
ம்.
அதாவது நீதிபதி தான் இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்து இந்த தீர்ப்பை வழங்குவாரு.
ம்.
முழுமையா இந்த 15 நாளைக்குள்ள srikanth கிட்ட இருந்து விசாரணை ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அது முடிஞ்சிருச்சு, இனிமே வந்து பெரிய விசாரணை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தா அது வந்து கோர்ட் கன்சிடர் பண்ணி ஜாமீன் வழங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஸோ இன்னும் வந்து விசாரணை இருக்கு அப்படின்னு வந்து போலீஸ் தரப்புல வந்து எதிர்ப்பாங்க எப்பவுமே.
ம்.
அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா அது வந்து நீதிபதிக்கு சரின்னு பட்டுச்சுன்னா ஸோ வந்து ஜாமீன் கொடுக்காம கூட இருக்கலாம். இது எப்படி அப்படின்னா, இது முழுக்க முழுக்க வந்து அந்த நீதிபதியினுடைய முடிவு தான். வழக்கினுடைய எப்படி இந்த வழக்கு போயிருக்கு, இந்த வழக்கின் தன்மை என்ன எல்லாம் பார்த்து தான் சொல்லுவாங்க.
இப்போ ஜாமீன் வழங்கினாலும் வழங்கலைனாலும் எது சொன்னாலும் அதுக்கு ஒரு குறை சொல்றதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க சார். இப்போ அவர் கொடுத்துட்டா, ஜாமீன் கொடுத்துட்டா நடிகருக்கு மட்டும் ஒரு தனி விலக்கு இருக்கா? நார்மல் ஒரு மனுஷனா இருந்தா இப்படி பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி எழும். கொடுக்கலன்னா இப்போ என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாரு, நாட்டில் யார் பண்ணலன்னு வரும். ஸோ என்ன பண்ணலாம் சார் இதுக்கு?
இல்லை இந்த கேள்வியெல்லாம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஏன்னா அவர் ஒரு நடிகராக இருக்கார், சினிமா பிரபலமாக இருக்கார். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா போச்சு. இந்த கேஸே பாருங்களேன், ஏன் இவ்வளோ பிரபலமாச்சு, ஏன் இந்த அளவுக்கு வந்து எல்லா மீடியாவும் பேசுனாங்க?
அவர் ஒரு நடிகருங்கிறதால.
அவர் ஒரு நடிகர்ன்றனால தான் இந்த கேஸை பற்றி எல்லாருமே விவாதம் பண்ணாங்க, பெரிய விவாதமெல்லாம் போச்சு.
ம். ம்.
காரணம் என்னன்னா அந்த பிரபலம் தான். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து ஒரு குற்றம் வந்து கொலை குற்றமே செஞ்சிருந்தா கூட அது ஒரு விசாரணையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த கொலை குற்றவாளி கூட ஜாமீன் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது வந்து போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்காரு, இது தப்பு தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதுக்காண்டி அவர் கைது பண்ணியிருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அவருக்கு ஜாமீன் கொடுக்கலாம்.
ம்.
ஜாமீன் மறுக்கிறதுக்கு, மொத்தமாக ஜாமீன் மறுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
முக்கியமான சில கொலை வழக்குகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வழக்குகளில் தான் வந்து இந்த மாதிரி ஜாமீன் கொடுக்கறது வந்து ரொம்ப காலதாமதமாகும். அந்த தடா மாதிரியான வழக்குகளோ இல்லை வந்து இந்த போக்சோ சட்டமோ இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் ஜாமீன் கிடைக்காது.
ம்.
இந்த மாதிரி வழக்குகளில் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நிச்சயமாக ஜாமீன் கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி ஜாமீன் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, இன்னைக்கு கோர்ட்டில் வந்து அது வழக்கு வருது. ஸோ வந்து ஒருவேளை ஜாமீன் வந்தால் srikanth நடிகர் அப்படிங்கிறதுக்காண்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
நடிகராக இருந்தால் முதல்ல கைதே பண்ணியிருக்க மாட்டாங்க, கைது பண்ண தானே செஞ்சாங்க, சட்டம் தன் வேலையை செய்யத்தானே செஞ்சிச்சு.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட விவாதங்கள் வந்து அபத்தமானது.
இப்போ நேற்று இயக்குனர் பேரரசு ஒரு விழாவில் பேசும்போது சொல்லியிருந்தாரு, அது என்ன நடிகர் வந்துட்டு ஒரு போதைப் பொருளை எடுத்துக்கிட்டதுக்கு மட்டும் இவ்வளோ பெருசாக ஏதோ தீவிரவாதம் பண்ண மாதிரி, ஏதோ பெருசாக நாட்டில் பண்ணாத தப்பு பண்ண மாதிரி பேசுகிறாங்க.
எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான், அவர் பண்ணது தப்பு தான், பட் அதை வந்து ரொம்ப பிரசங்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார் சார்.
சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து ஒரு சாமானியமாக இருக்கிற ஒரு மனுஷன், யாரோ ஒரு மூலையில் இருக்கிற மனிதன் செய்கிற தவறுகள் வந்து பெருசாக வெளிச்சத்துக்கு வராது. நீங்கள் பிரபலமாக இருக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு தவறு வந்து நடந்து போச்சு அப்படின்னா இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாவோடைய வெளிச்சமும் உங்கள் மேலே படும். இது இயற்கையான ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நடிகர்களாக இருக்கிறவங்களோ இல்லை பிரபல அரசியல்வாதிகளோ இல்லை வந்து மிகப்பெரிய சமுதாயத்தை அந்தஸ்தில் உள்ளவர் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
அப்படி ஏதாவது தவறு அவங்க மேலே வந்து குற்றச்சாட்டு வந்துருச்சுன்னா இது மாதிரியான பேச்சு பொருளுக்கு ஆளாக வேண்டியதா இது நடக்க தான், இது இயற்கை தான், இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லலாம்னா, அவர் சொல்லியிருக்கிற ஒரு கருத்தை நம்ம ஒத்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து சினிமாக்காரவங்க மட்டும்தான் போதைப் பொருளை பயன்படுத்துறாங்களா அப்படின்னா அவர் சொல்ற மாதிரி எல்லாருமே தான் பயன்படுத்துறாங்க.
ம்.
பல பேர் வந்து போதைப் பொருள் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. சொசைட்டிக்குள்ள அது இருக்க தான் செய்யுது.
ம்.
நிறைய பணக்கார வீட்டு பசங்கள்லாம் பயன்படுத்துறாங்க. ஸ்கூல் லெவல்லே பார்த்தீங்கன்னா கூல் லிப்புன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துறாங்க.
ம்.
இன்னும் தடை செய்யப்பட்ட பான் பராக் இந்த மாதிரியான போதைப் பொருள் கூட எங்கேயோ கிடைக்குதுன்னு சொல்றாங்க, நமக்கு தெரியாது, எல்லாம் நம்ம கேள்விப்பட்ட தகவல் தான். ஸோ இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பை பிரபலம் செய்யறதுக்கும் ஒரு அடையாளம் தெரியாத ஆள் செய்யறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ம்.
பிரபலமானவன் செஞ்சான்னா உடனே அது வெளிச்சத்துக்கு வந்துடும். அடையாளம் தெரியாத ஆள் செஞ்சானா அது ஏதோ கண்டுக்காம விட்டுருவாங்க.
ஆ.
இப்படிதான், இதுதான் உண்மை. சினிமாக்காரவங்க வந்து தவறு செய்யறது வந்து பெரிய தப்பான்னு காட்டுறாங்களே, தீவிரவாதி மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா இங்க வந்து பணம் ஜாஸ்தியா இருக்கு. இங்க வந்து சினிமா அப்படின்னும் போது அந்த மீடியா வந்து ரொம்ப பெருசு. அந்த மீடியால இருக்கிற நடிகர்களோ இல்லை அங்கே பணியாற்ற பெரிய ஒரு இயக்குநர்களோ யாராகட்டும், அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி, அதாவது சோசியல் பொறுப்புணர்ச்சி ஒன்று இருக்கு. அந்த பொறுப்புணர்ச்சியை வந்து அவங்க கடைபிடிச்சு, அதாவது வந்து அவங்க வந்து மற்றவங்களுக்கு முன் உதாரணமா இருக்கணும்.
ம்.
ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப ரசிகர்கள், ஒரு பெரிய நடிகருடைய ரசிகர்கள் இருக்காங்கன்னா அந்த ரசிகர்கள் வந்து அந்த நடிகரை ஃபாலோ பண்றாங்க. அந்த நடிகர் வந்து படத்துல சிகரெட் குடிச்சா அந்த ரசிகனும் குடிக்கணும்னு நினைக்கிறான்.
ம். ம்.
அந்த நடிகர் வந்து ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா அதே மாதிரி காஸ்டியூம் அந்த ரசிகனும் போடணும்னு நினைக்கிறான். ஸோ அந்த மாதிரியான ஒரு அந்தஸ்துக்கு போன ஒரு நடிகர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரசிகர்களும் முன்னுதாரணமாக எடுக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அங்கே அது வந்து செய்யாமல் இன்னைக்கு சினிமாவில் இருக்கிற பலர் வந்து தங்களுடைய நிலை தெரியாம பார்த்தீங்கன்னா பல தடுமாற்றமான வேலைகளை செய்யறாங்க.
ம்.
போதைப் பொருள் மாதிரியான விஷயங்கள், அடிக்கடி பார்ட்டிக்கு போற மாதிரியான விஷயங்கள் தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனா பாத்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி கலாச்சார சீரழிவுன்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம இடம் கொடுக்குற மாதிரி நடந்துக்க கூடாது. அப்படி நடந்துக்கிறதுனால தான் இன்னைக்கு சினிமாவில் பாருங்களேன், சமீபத்துல பல வழக்குகள், அதாவது வந்து டைவர்ஸ் ஆகிற வழக்குகள், குடும்ப நீதிமன்றத்துக்கு எல்லாருமே போறாங்க.
ம்.
பல நடிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டைவர்ஸ் நடக்குது, பல நடிகைகளுக்கு வந்து இப்போ டைவர்ஸ் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு தான். இந்த மாதிரி அடிக்கடி பார்ட்டி, பப், இந்த மாதிரி கல்ச்சர் உள்ள இடங்களுக்கு போறதுனால தப்பு தப்பா நடந்து போகுது.
இதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது சார். ஏன்னா இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு சராசரியான ஒரு ஆள் வேறு ஏதோ ஒரு மளிகை கடை வச்சிருக்கவங்களோ இல்லை எங்கேயோ டாக்டராக இருக்கவங்க பண்ணால் அது வெளியே தெரிய மாட்டேங்குது, அதை பற்றி நிறைய பேச மாட்டாங்க. பட் நடிகருங்கிறதால பேசுகிறாங்க. பட் இதனால இன்னொரு ஒரு பக்கம் கேள்வியும் வருது. இப்போ இவருக்கு ஜெயிலில் கொடுக்கும்போது தரையில் படுக்க சொல்லலை, படுக்கை கொடுத்து ஃபேன் வசதியோடு இருக்க ஜெயில் தான் கிடைச்சது. ஆனால் ஒரு சாதாரண மனுஷனுக்கு இது கிடைக்கிறது இல்லை.
இல்லை, நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டுறவராக இருந்தால், அதிகப்படியாக இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய ஒரு நபராக இருந்தால் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடுக்கலாம். இது சட்டம். நீங்கள் வந்து இப்போ ஸ்ரீகாந்துக்கு தான் இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு நபர் அவர் பெரிய லெவலில் இன்கம் டேக்ஸ் கட்டுறாரு, அதுக்கான ஒரு அதுக்கு அப்படின்ற சூழ்நிலை இருந்தால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜெயில் கேட்கறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. தரலாமா தரக்கூடாதா அப்படிங்கிற முடிவு வந்து மறுபடியும் வந்து நீதிமன்றத்திட்ட தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது குற்றத்துக்குள்ள சிக்கிட்டாங்கன்னா, ஏதாவது தண்டனை அவங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து அவங்களுக்கு கேட்கறதுக்கான உரிமை இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம் தான். இது தப்பாக பேசுறது சரி கிடையாது.
அடுத்ததாக nayanthara அவங்களோட விஷயம். முன்னாடியே வந்து தனுஷ் அவங்களோட படத்தோட ரைட்ஸ் அவங்க கேட்கும்போது அந்த காசு ஒன்று கொடுத்துட்டு என்ஓசி கொடுக்கறதுக்கு அந்த அமௌண்ட் ஒன்று கேட்டிருந்தாரு. அதே மாதிரி இப்போ ஏபி இன்டர்நேஷனலும் பண்ணியிருக்காங்க சந்திரமுகி படத்தோட ரைட்ஸ் தர்றதுக்கு, ஃபேரி டேலில் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ nayantharaக்கு குறி வச்சு இது நடக்குதா இல்லை ஏபி இன்டர்நேஷனல் பண்ணுறது கரெக்ட் தானா சார்?
முதல்ல தப்பு வந்து nayantharaட்ட தான் இருக்குது. அதாவது nayanthara வந்து மற்றவங்களோட பொருள் எடுத்து பயன்படுத்துறதுக்கு நினைக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஃபேரி டைல் அப்படிங்கிற ஒரு ஆவணப்படம், அவங்களுடைய திருமண வீடியோ வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு கொடுக்குறாங்க. அதை வந்து வியாபாரமாக கொடுக்குறாங்க. அதன் மூலமாக அவங்க வந்து கோடிகளில் வந்து பணம் வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு வியாபாரமாயிருச்சு. இப்படி இருக்கும்போது அந்த ஆவணப்படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க நடித்த பல படங்களுடைய எப்படி சொல்கிறது கண்டென்ட்லாம் அதில் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க nayanthara. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா தனுஷ் தயாரிப்பாளர் இருந்த நானும் ரவுடிதாங்கிற படத்துலேருந்து 3 செகண்ட் கிளிப்பிங்ஸ் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அந்த ஆவணப்படத்தில். ஸோ தனுஷ் வந்து ஆல்ரெடி வந்து 10 கோடி கேட்டு வழக்கு தொடுத்திருக்காரு. தனுஷ் எப்போ வழக்கு தொடுத்தார் அப்படின்னா, முதல்ல வந்து nayanthara தனுஷ் கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. தனுஷ் வந்து அந்த பர்மிஷன் கொடுக்கல. தனுஷ் கொடுக்கறதும் கொடுக்காதும் அவருடைய முழு டிஸ்கிரிப்ஷன், அவருடைய எப்படி சொல்றது முடிவு தான் அது. அப்படி இருக்கும்போது கொடுத்துதான் ஆகணும்னு எந்த காலத்துலையும் வந்து நீங்க தனுஷை கட்டாயப்படுத்த முடியாது. தனுஷ் நான் தரல முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து அதை மீறி வந்து அந்த 3 செகண்ட் கிளிப்பிங்ஸ் வந்து அந்த ஆவணப்படத்தில் பயன்படுத்தி அதை வந்து வெளியிடுறாங்க. அப்படி இருக்கும்போது தனுஷ் கோர்ட்டுக்கு போயிட்டாரு. இப்போ அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கின் தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் தான் அந்த படத்தினுடைய காப்பிரைட் உரிமையாளர். ஸோ தனுஷோடைய காப்பிரைட்டை வந்து nayanthara பயன்படுத்திருக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் கமர்ஷியலாக பயன்படுத்திருக்காங்க. அதாவது நெட்ஃபிளிக்ஸ்க்கு இவங்க இந்த ஆவணப்படத்தை இலவசமாக கொடுக்கல, இவங்க பணம் வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமா தனுஷ் கேட்குற 10 கோடி அது வந்து கோர்ட் வந்து nayantharaவை கொடுக்க தான் செய்யும். இந்த தீர்ப்பு வந்து தனுஷ்க்கு சாதகமாக தான் வரும். அது நிலுவையில் இருக்கு, கோர்ட்ல இருக்கு இந்த தீர்ப்பு. இது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப ஏபி இன்டர்நேஷனல் அவங்க வந்து பாத்தீங்கன்னா சந்திரமுகியோட கிளிப்பிங்ஸ் வந்து அந்த அவங்களுடைய ஆவணப்படத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கான நஷ்டஈடு எங்களுக்கு தரணும், இல்லைன்னா அந்த கிளிப்பிங்ஸை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க nayantharaக்கு. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து சந்திரமுகியோடைய கிளிப்பிங்ஸை வந்து அந்த ஃபேரி டெய்லுங்கிற ஆவணப்படத்தில் பயன்படுத்தப்பட்ட போது அது வந்து நாங்கள் சிவாஜி ஃபிலிம்ஸில் வந்து பர்மிஷன் வாங்கிட்டோம், வாங்கிட்டு தான் பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம்.
இந்த இடத்துல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, சிவாஜி பிலிம்ஸ் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யாரு?
ம்.
சந்திரமுகியினுடைய படத்தினுடைய தயாரிப்பாளர் சிவாஜி பிலிம்ஸ்.
ம்.
சிவாஜி பிலிம்ஸ் வந்து nayanthara கேட்டதுக்கு ஓகேன்னு சொல்லி அவங்க வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் NOC கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கும், நடக்காம இருக்காது.
ம்.
ஆனா பாத்தீங்கன்னா சிவாஜி பிலிம்ஸ் அந்த உரிமையை இருக்கு பார்த்தீங்களா, அந்த உரிமையை வந்து ஏபி இன்டர்நேஷனலுக்கு கொடுத்துருப்பாங்க.
Digital rights.
ஆமா, டிஜிட்டல் ரைட்ஸை கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏபி இன்டர்நேஷ்னல் இப்போ அந்த உரிமைதாரராக இருக்காங்க. அந்த உரிமை வந்து இப்போ ஏபி இன்டர்நேஷ்னல்கிட்ட தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது சிவாஜி ஃபிலிம்ஸ் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக செல்லாமல் போயிடும். இவங்க தான் உரிமைதாரர் அப்படின்னும் போது இவங்க கேட்குற கிளைம்ஸ் வந்து நியாயமான கிளைம்ஸ், இவங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, இவங்க கேட்டிருக்காங்க. ஸோ nayanthara இங்கே பதில் சொல்லி தான் ஆகணும். அப்படி சொல்லலை அப்படின்னா அந்த காட்சிகளை நீக்கி தான் ஆகணும். அப்படி நீக்க முடியாது அப்படின்னு சொன்னால் வந்து நியாயப்படி இவங்களும் வந்து நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடுப்பாங்க. ஸோ அந்த வழக்கையும் nayanthara சந்திக்க வேண்டி வரும்.
பட் இது nayantharaக்கே தெரியாதா சார்? ஏன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணும்போது அது சும்மா அவங்களோட வாட்ஸ்அப்பில் இல்லை ஸ்டோரியில் வைக்கிறாங்கன்னா பரவாயில்ல. பட் நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்கன்னா பரவாயில்ல. அவங்க ஒரு இடத்துல வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக தான் கொடுக்குறாங்க. அவங்களோட அந்த கல்யாணத்தை மொத்தமாக ஆவணப்படமாக கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அவங்க அதுக்கு காசும் வாங்குறாங்க அப்படின்னும் போது இதுக்கான ப்ராப்பர் என்ஓசி எல்லார்ட்டையும் வாங்கணும். ஏபி இன்டர்நேஷனல் அதோட டிஜிட்டல் ரைட்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நானும் ரவுடி தானுக்கு தனுஷ் சார் கிட்ட அவர் என்ஓசி கொடுக்காத வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும்ல.
இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி வந்து ரொம்ப நியாயமான கேள்வி. நான் வந்து வேற மாதிரி பதில் சொல்கிறேன் இதுக்கு. என்ன அப்படின்னா, nayanthara வந்து தனுஷ் கிட்ட வந்து நானும் ரவுடிதானுடைய 3 செகண்ட் கிளிப்பிங்ஸை கேட்குறாங்க.
ம்.
தனுஷ் கொடுக்க மறுக்கிறார். கொடுக்க மறுத்ததுக்கு அப்புறம் அந்த 3 செகண்ட் கிளிப்பிங்ஸை வந்து nayanthara அந்த ஆவணப்படத்தில் பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னா அதுக்கு பொருள் என்னன்னா, நீ கொடுக்காட்டாலும் நான் பயன்படுத்துவேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள்.
ம். ம்.
சரியா? அதானே சரி?
ம்.
கரெக்ட். நீங்க சொல்லுங்க, அதானே சரி?
அப்படிதான் பண்ணியிருக்காங்க. பட் அப்படி பண்ணக்கூடாதுல்ல சார்.
அப்படி பண்றாங்க அவங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்கிறது நீங்க கேட்குறீங்க.
ம்.
அப்படி பண்ணக்கூடாதே, அது பண்றது சரியா தப்பாங்கிறது அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க.
ம். ம். ம்.
அவங்க தெரிஞ்சுதான் தப்பு செய்யறாங்கன்னு நான் சொல்றேன்.
ம். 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 ம்.
தனுஷ் மறுக்கும் போது நான் பயன்படுத்துவேன், பயன்படுத்தி அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கண்டென்ட் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு.
இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஆணவத்தில் பண்றாங்க. இதுதான் உண்மை. நீங்க யாரா இருந்தா எனக்கு என்ன, நான் பயன்படுத்துவேன் அப்படின்னும் போது இது மற்றவங்களுடைய சொத்துன்னும் போது அவங்க கிளைம் பண்ண தான் செய்வாங்க.
ம்.
நீங்கள் வந்து ஒரு அடியாக இருந்தாலும் 2 அடியாக இருந்தாலும் சரி, உங்கள் இடத்துக்குள்ள நீங்கள் வீடு கட்டிக்கிட்டீங்கன்னா யாரும் உங்களை வந்து கேட்க போறதில்லை.
கரெக்டு.
பக்கத்து இடத்துல ஒரு அரை அடி தானே எடுக்கிறேன், ஒரு கால் அடி தானே எடுக்கிறேன், அதை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னா எந்த விதத்தில் சரியா இருக்கும்? எந்த விதத்துலையுமே சரியா இருக்காது. அந்த மாதிரி அவங்க வந்து நான் எடுப்பேன், நான் கட்டுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறான மனப்பான்மை, அது தவறான போக்கு. இது வந்து nayanthara கண்டிப்பாக சரி பண்ணிக்கணும். இது வந்து பணம், காசு, புகழ், பேர் எல்லாம் இருக்கு, நம்ம என்ன வேணா செய்யலாம்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
அந்த ஆட்டிடியூட், அந்த பிஹேவியர் தான். அந்த பிஹேவியர் வந்து தவறான பிஹேவியர், கண்டிக்கத்தக்க வேண்டிய பிஹேவியர்.
அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தப்பை செஞ்சது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஒரு பெரிய போஸ்ட்டாக போட்டு தனுஷ் மேலே ஒரு அவதூறு பரப்பணும் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் கிட்ட ஒரு சிம்பத்தி வேணும்னு பண்ணியிருந்தாங்க.
இதுதான் அதான் சொல்றேன்ல நான். இது நடந்தது என்ன அப்படின்னா, நானும் ரவுடிதான் படத்தினுடைய தயாரிப்பாளர் தனுஷ்.
ம்.
அந்த படத்துல வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்படுது. ஓகேவா? காதல் ஏற்படுறதுனால அவங்களுடைய காதலுக்கு அந்த படத்தினுடைய டைமை வந்து மேக்சிமம் ஸ்பெண்ட் பண்றாங்க.
ம்.
படப்பிடிப்பை வந்து நேரத்துக்கு நடத்தலை. ஸோ இதனால வந்து தனுஷ்க்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கோவம் வந்து அந்த படப்பிடிப்பையே நிறுத்திடுறாரு.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா nayanthara கொஞ்சம் பணம் போட்டு தான் அந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ அந்த பணத்தெல்லாம் தனுஷ் அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துட்டாரு.
ம்.
ஸோ இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ முடிஞ்சு போனதுக்கப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் நடித்த படம் தானே, அதனால எனக்கு அந்த உரிமையை கொடுத்தா என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. எப்படி அவங்க நினைச்சாலும் அந்த உரிமை இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த உரிமையாளருக்கு மட்டும்தான் உண்டு.
தப்பு தான்.
அந்த உரிமையாளர் வந்து தனுஷ். இப்போ வந்து சந்திரமுகியினுடைய உரிமையை வந்து சிவாஜி பிலிம்ஸ்ல இருந்து ஏபி இன்டர்நேஷனல் வாங்கி வச்சிருக்கிறதுனால அவங்க தான் அதனுடைய உரிமையாளர்.
ம்.
ஸோ இவங்கெல்லாம் கேட்க தான் செய்வாங்க. இது தப்பு எதுவுமே கிடையாது. nayanthara பண்றது முழுக்க முழுக்க தப்பு. தவறான, நான் சொன்னேன்ல, ஆட்டிடியூடா அவங்க பிஹேவ் பண்றதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு போறாங்க. இது ரொம்ப தப்பு. நீங்க கேட்டீங்க, அதாவது வந்து சிம்பத்தி கிரியேட் பண்றாங்களா, அதாவது வந்து தனுஷ்க்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறாங்களான்னு கேட்டீங்க. உண்மையாலேயே பார்த்தீங்கன்னா அவங்க வேணும்ட்டு தான் அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க.
ம்.
திட்டமிட்டு கொடுக்கப்பட்ட அறிக்கை தான். தனுஷ்க்கு வந்து ஒரு அவப்பேர் ஏற்படுத்துற மாதிரி கொடுக்கப்பட்ட ஒரு அறிக்கை தான். அதாவது அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, Dhanush son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்னு கொடுக்குறாங்க ஆரம்பத்திலே.
ம்.
அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க பேர், அப்பா பேரு, அண்ணன் பேரெல்லாம் சொன்னாதான் உன்னை அடையாளம் தெரியும், உன்னைய தனியா தனுஷ்ன்னு சொன்னா அடையாளம் தெரியாது அப்படிங்கிற பொருள்ல வந்து அவங்க அந்த அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அது வந்து ஆடியன்ஸ்க்கே தெரியும். அதாவது வந்து வெறும் டீன்னு போட்டாலே தனுஷ்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து எப்படின்னா, நான் சொன்னேன்ல, அவங்க வந்து ஒரு ஆட்டிடியூட் பிஹேவியர்ல தான் இது பண்றாங்க. நான் ஒரு கண்டென்ட் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீ தரமாட்டியா, அப்ப நான் உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு இந்த அறிக்கையை கொடுக்குறேன் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அந்த அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனுஷ் பேரை களங்கப்படுத்த முடியாது, களங்கப்படுத்தாது.
நன்றி சார். Thank you.
நன்றி.